ஹாய் மக்களே, கேங்கர்ஸ் ஆக்சுவலி கேங்ஸ்டர்ஸுங்கிறது வந்து கேங்கர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவங்களோட ஓன் டேர்ம்ஸில் பண்ணியிருக்காங்க. சுந்தர்சி அவரோட இயக்கத்தில் சுந்தர்சி கதாநாயகனாகவும் Catherine Tresa, Vadivelu, Bhagavathi Perumal, Mime Gopi, Aruldas அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு ஒரு அலசுவோம். சுந்தர்சி அப்படிங்கிறவர் வந்து ஒரு brand, is a brand ambassador for comedy movies. அவரை மாதிரி திரையில் அந்த காமெடியை கொண்டு வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு விரல் விட்டு எண்ணிடலாம், ரொம்ப ஃபியூ டைரக்டர்ஸ் தான் இருக்காங்க. Comedy it's a serious business. அந்த சீரியஸ் பிஸ்னஸை உண்மையாலுமே தரமாக பண்ணுறதுக்கூடிய அனைத்து குவாலிட்டிஸும் உள்ள ஒரே டைரக்டர் சுந்தர்சிங்கிறத அடித்து சொல்லலாம். கேங்கர்ஸ் இந்த படத்தோட ஒன்லைனர். மைம் கோபியும் அருள்தாஸும் அண்ணன் தம்பிங்க. அந்த ஊரில் நடக்கிற எல்லா அநியாய அட்டூழியங்களுக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் காரணம். இப்படி இருக்கப்ப கதாநாயகி கேத்ரின் தெரசா ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. அதே ஸ்கூலில் சுந்தர்சியும் வடிவேலும் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. வடிவேலு வந்து பிடி வாத்தியாராக ஒர்க் பண்ணுறாரு. சுந்தர்சி வந்து ஒரு சீக்ரெட் ஏஜெண்ட்டாக அந்த ஸ்கூலில் டீச்சராக வந்து ஜாயின் பண்ணுறாரு. இப்படி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கப்ப திடீர்னு கேத்ரின் தெரசாவுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஸ்டூடெண்ட் ரம்யா திடீர்னு வந்து காணாமல் போயிடுறாங்க. இந்த காணாமல் போன பொண்ணை எப்படி சுந்தர்சி, வடிவேலு, கேத்ரின் தெரசா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன்லைனர். சுந்தர்சியும் வடிவேலும் 14 வருஷம் கழித்து இந்த படத்தில் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் வடிவேலு திரைப்படங்கள் வெளியாகும் போதும் ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும், வடிவேலுடைய கம்பேக், வடிவேலுடைய கம்பேக் அப்படிங்கிறது. நானும் நிறைய படங்கள் போய் போய் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் ஒன்லி டிசப்பாயின்மெண்ட்டு தான். பட் எஸ், அடித்து சொல்லலாம், இந்த படம் வடிவேலுக்கு கம்பேக். படத்தோட ஃபஸ்ட்டு ஹாஃப்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி இப்படி கொஞ்சம் ஒரு சோபராக தான் போகுது. பட் இடைவேளைக்கு அப்புறமா படம் பயங்கரமாக டேக் ஆஃப் ஆகுது. எனக்கு செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சின்ன தொய்வு இருக்கிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃபில் கொடுத்துருக்கிற அந்த இம்பார்ட்டன்ஸு காமெடிக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் கொடுக்கலையோ அப்படிங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். படத்தில் நம்ம பழைய ரசித்த வடிவேலை திருப்பி பார்க்குறதுக்கு சுந்தர்சி நிறைய நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. சுந்தர்சியால் மட்டுமே வடிவேலை தரமாக பயன்படுத்த முடியுங்கிறது இந்த படம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். வடிவேலு படத்தில் நிறைய இடத்துல படத்தை தாங்கி நிப்பாட்டுறாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய சீன்ஸ் சொல்லலாம். இதில் கண்டிப்பாக ஒரே ஒரு பேர் வச்சு அந்த அந்த ஒரே ஒரு நேம் இருக்கும், அந்த நேமை வச்சு அந்த ஒரு ஃபுல் காமெடி போகும். அந்த சீன் ஒரு உதாரணம். இன்னொரு மிகப்பெரிய உதாரணம் இருக்குது. டெக்னாலஜியை வச்சு அலெக்ஸா அந்த டெக்னாலஜியை வச்சு ஒரு ஹியூமர் பண்ணியிருப்பாங்க. தியேட்டரே அதிரி புதிரி ஆகும். வடிவேலு அந்த இடத்துல மிரட்டியிருக்காரு. பழைய வடிவேலை நம்ம பார்த்த ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த சீனில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க, இதுக்கு நான் கேரண்டி. படத்தில் வாணி போஜன் வந்து போகிறாங்க. அவங்க வர்றதுக்கு ரொம்ப லிமிட்டட் டைம் ஸ்பேஸ் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்துட்டு போகிற சீனை அவங்க ஜென்யூனாக கரெக்டாக பண்ணியிருக்காங்க, ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த சீனை. படத்தில் சத்யாவோட பாடல்கள் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் கனெக்ட் ஆகலை, ஒன்றும் இம்ப்ரெசிவாக எதுவுமே இல்லை. படத்தில் எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து அழகாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறது வந்து சுந்தர் சியுடைய மிகப்பெரிய பலம். படத்தில் லாஜிக் அப்படிங்கிறது சுந்தர் சி படத்தில் என்றைக்குமே பார்க்கக்கூடாது. லாஜிக் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஜிக் கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் சுந்தர் சியுடைய கான்செப்ட். அரண்மனைங்கிற சீரியஸில் நிறைய பக்தி பாடல்களை எடுத்து அதோடைய பாதிப்பாக இல்லை சென்டிமெண்ட்டாக அப்படிங்கிறது தெரியல. படத்தோட கடைசியில் ஏன் அந்த ஒரு பக்தி பாடல் வருதுங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது படத்தோட எந்த இடத்துலையும் ஒட்டலையோ அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி அந்த சாங்கை எடுக்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. வேண்டா வெறுப்பில் பிள்ளைய பெற்று காண்டாமிருகம்னு பேர் வச்சாங்களாம். அந்த பாட்டு வர சீன் அப்படி தான் இருக்குது. சுந்தர்சி படத்தை ஃபுல்லாகவே நல்லாவே ஹோல்ட் பண்ணுறாரு ஆஸ் எ ஹீரோவாக. வடிவேலும் அவரும் வர சீன்கள் எல்லாமே மிரட்டலாக இருக்குது. வடிவேலுக்கு ஈக்குவலாக சுந்தர்சி சில இடங்களில் ஈடு கொடுக்குறாங்கிறதுக்கு மறுக்கிறதுக்கே இல்லை. வடிவேலுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்பாக இருக்கட்டும், அந்த ரொம்ப நாள் கழிச்சு வடிவேலை ஒரு லேடி கெட்டப்பில் பார்க்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு சீனுமே வடிவேலு தூக்கி நிப்பாட்டியிருக்காரு படத்தை. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க, இதுக்கு நான் கேரண்டி. சுந்தர்சியோட லாஸ்ட் படமான மதகஜ ராஜா வந்து பயங்கர ஹிட் ஆனதுனால இந்த படத்தின் மீது உள்ள எதிர்பார்ப்போட அதிகமான எதிர்பார்ப்போட தான் இந்த படத்துக்கு போனேன். இந்த படம் சத்தியமாக டிசப்பாயிண்ட் பண்ணல. வித்தவுட் லாஜிக் ஒரு 2.5 hours enjoy பண்ணால் I would say this is the best movie. போய் என்ஜாய் பண்ணலாம். நல்லா சிரித்து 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 நீங்கள் வயிறு வலிக்க சிரித்து வெளியில் வரலாம், அதுக்கு நான் கேரண்டி. சுந்தர்சி படத்தில் லாஜிக் பார்த்தா மேஜிக் இருக்காதுங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைனர். கிருஷ்ணமூர்த்தியோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது. ஈவன் எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஓவராலாகவே கேங்கர்ஸ் இந்த படம் வடிவேலுக்கு கம்பேக்கான்னு சொன்னால் 100% சொல்லலாம். Yes, it is comeback. Finally வடிவேலுடைய comeback நடந்துருச்சு. படம் ஃபுல்லாக அவ்வளோ நல்லா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கேத்ரின்க்கு அந்த ஹீரோயின்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு படம் ஃபுல்லாக கொண்டு வர சுந்தர்சி கடைசியில் ஏன் திடீர்னு கேத்ரின் தெரசா ஒரு ஐட்டம் டான்ஸர் ஆக்குனாருங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. படத்தில் எண்டில் ஒரு ஆக்டர் கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. அது யாருன்னு நான் ரிவீல் பண்ண விரும்பலை. நீங்களே அந்த சஸ்பென்ஸை பார்த்து அது சஸ்பென்ஸாக இல்லையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓவராலாக இந்த படம் சிரிக்க தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான். இல்லை நீ எவ்வளோ காமெடி பண்ணாலும் நான் சிரிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த படத்துக்கு போகிறத தவிர்த்துருங்க. ஓவராலாகவே வீக்கெண்டுக்கு ஒரு ஃபேமிலியோட ஃபன் ஃபில்லோட ஒரு மூவி பார்க்கணுன்னா this is the right choice. That's all மக்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.